ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த வேத தியான நேரத்திலும் நான் உங்களோடு கூட எடுத்துக்கொண்ட வேத பகுதியானது 1 சாமுவேலின் புஸ்தகத்திலே இருக்கிற 15வது அதிகாரத்தில் உள்ள 22வது வசனத்தை, அதனுடைய பிற்பகுதியை நான் வாசிக்க விரும்புகிறேன். பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் இனத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தை சாமுவேல் தீர்க்கதரிசி சவுலை பார்த்து சொன்னார். சவுல் தகுதியில்லாத சில காரியங்களை செய்து, தேவனுக்கு பிரியமில்லாத சில காரியங்களை செய்தபடியினால் தன்னுடைய அபிஷேகத்தை இழந்து போய் தேவனுடைய கோபத்திற்கு ஆளாகிவிட்டார். பிரியமானவர்களே, சவுல் தேவனுடைய கோபத்தை தணிப்பதற்காக இருக்கிற காரியங்களில் சிறந்தவற்றை தேவனுக்கு பலி செலுத்தலாமா என்று அவர் கேட்கும் பொழுது, உன்னுடைய பலி எல்லாம் வீண், தேவன் பலியை விரும்புகிறதில்லை, தேவன் உத்தமமான செவி கொடுத்தலையும் தேவன் உத்தமமான இருதயத்தையும் தேவன் கீழ்ப்படிதலையுமே விரும்புகிறார் என்று சாமுவேல் தீர்க்கதரிசி அவருக்கு சொல்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நாம் தாவீதை எடுத்துக்கொள்வோமே. தாவீது தன்னுடைய வாழ்க்கையிலும் கூட சவுலை போல அநேக பலிகளை, காளைகளையும் ஆடுகளையும் மாடுகளையும் இட்டாரா என்று எனக்கு சரியாக இந்த இடத்துல நான் படிக்கவில்லை. ஆனாலும் இந்த இடத்துல என்ன போடப்பட்டிருக்கிறது, சவுலே அநேக பலிகளை கொடுக்க தயாராக இருந்தார் என்று போடப்பட்டிருக்கிறது. ஆனால் தாவீது பலியிட அதாவது இந்த தகன பலிகளை இட ஆயத்தமாய் இருந்தார் என்று போடப்படவில்லை. ஆனாலும் தாவீது ஒரு பலியை இட்டார். என்ன பலி? துதி பலி. துதி பலி தேவனுக்கு சுகந்த வாசனையாக இருக்கிறது. தாவீது நெருக்கத்திலும் தேவனை துதித்தார். எல்லா வகையான சூழ்நிலையிலும் தேவனை துதித்து கொண்டே இருந்தார். ஆடு மேய்த்த போதும் தேவனை துதித்தார். அரச மேன்மையிலும் கூட தேவனை துதித்தார். ஆமீன். பிரியமானவர்களே, தேவனுக்கு கீழ்ப்படிந்து தேவனை நோக்கி துதிப்பவர்கள் ஒருபோதும் வீணாக போவதில்லை. தானியேலுடைய வாழ்விலும் கூட நாம் பார்க்க முடியும். தானியேல் சிங்க கபிக்குள் இருக்கும் பொழுது அவர் கண்டிப்பாக தேவனிடத்திலே மன்றாடி தேவனை துதித்திருக்க கூடும். ஆகினால் சிங்கங்களின் வாய்களுக்கு தேவன் தப்புவிக்க வல்லவராயிருந்தார். பிரியமானவர்களே, கீழ்ப்படிதலும் உத்தம இருதயமுள்ள ஜனங்களும் தேவன் கண்டிப்பாக விடுவிப்பார். இந்த இடத்திலும் கூட சவுலுக்கு அந்த கீழ்ப்படிதல் இல்லாமை போனபடியினால் அவர் கீழாமை போய்விட்டார். யாருக்கெல்லாம் கீழ்ப்படிதல் இல்லையோ தேவனிடத்தில் அவர்கள் ஒருபோதும் மேல் நோக்கி வர முடியாது. கீழ்ப்படிதல் இல்லாத ஜனங்கள் எப்பொழுதும் கீழ் நோக்கி போவார்கள், பாதாளத்தை நோக்கி போவார்கள். அவர்கள் ஒருபோதும் பரலோகத்தின் பிரஜைகளாக மாறுவது மிகவும் கடினம். ஆண்டவர் எப்பொழுதும் நம்ம இடத்துல இருக்கிற காசோ பணமோ சொத்தோ சுகமோ எதையும் அவர் விரும்ப மாட்டாருங்க. அவர் விரும்புறது ஒன்னே ஒன்று, நம்மை அவர் ரொம்ப நேசிக்கிறதுனால நம்மளை ரொம்ப விரும்புறாரு. ரெண்டாவது, நம்ம ஆண்டவரோட வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோமா? ஏன்னா நம்ம எல்லாருமே அவரோட பிள்ளைங்க, நம்ம எல்லாம் அவருக்கு கீழ்ப்படிஞ்சிருக்கிறோமா? உதாரணத்துக்கு குடும்பத்தை எடுத்துக்கலாமே. ஒரு அப்பா இருக்கிறாரு. அந்த அப்பா ஒரு விஷயத்த சொல்றாரு, ஒரு நல்ல விஷயத்த தான் அப்பா எப்பவுமே சொல்லுவாரு. அப்பா நல்ல விஷயத்த சொல்றப்ப அந்த மகனோ அல்லது அந்த மகளோ கீழ்ப்படிந்து கேட்கும் பொழுது அந்த தகப்பனுடைய இருதயம் குளிரும்.
அதே நேரத்திலே அந்த தகப்பனை எதிர்த்து பேசும் பொழுது அல்லது இல்லப்பா இல்லப்பா அப்படின்னு சொல்லி கீழ்ப்படியாம போகும் பொழுது அந்த தகப்பனுடைய இருதயம் எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான் நம்மை படைத்த தேவனும் கூட மிகுந்த வருத்தப்படுவார். எப்பொழுது நாம் கீழ்ப்படியாமல் இருக்கும் பொழுது. நாம் சவுலை போல கீழ்ப்படியாமல் இல்லாமல் அதே போல பலிகளை கொடுத்து கடவுளை கரெக்ட் பண்ணிடலான்னு நம்ம நினைச்சிடவே கூடாது. ஏன்னா கடவுளை எதிர்பார்க்கிறது எல்லாமே நம்மளுடைய கீழ்ப்படிதலும் நம்மளுடைய இருதயத்தையும் நம்மளுடைய நல்ல ஒரு கீழ்ப்படிதல் உள்ள செவிகளையுமே அவர் எதிர்பார்க்கிறார். அவருடைய சொல்லை கேட்கிற உத்தம இருதயத்தையும் உத்தம காதுகளையும் அவர் எதிர்பார்க்கிறார். பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்திலே தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் இருந்திருந்தால் இன்றைய தினத்திலே அவரிடத்திலே நீங்கள் மனம் திரும்பி மன்னிப்பு கேளுங்கள். தேவன் அவர் மன்னிப்பதில் வள்ளலாக இருக்கிறார். அவர் நாம் கீழ்ப்படிந்து நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது அவர் நம்மளுடைய பாதைகள் எல்லாம் செவ்வையாக்குவார். எல்லா வகையான பிரச்சனைகளையும் அவர் நல்ல ஒரு நன்மைக்கு ஏதுவாய் முடிப்பார். கலங்காதிருங்கள், தேவனுடைய கரம் உங்களோடு கூட இருக்கிறது. கண்களை மூடி ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அவர்கள் வாழ்விலும் கூட தெரியாமலோ அல்லது அறியாமலோ உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் இருந்திருந்தால் அவர்களது வாழ்விலும் கூட நீர் கொண்ட கோபத்தை மன்னிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இவர்கள் சந்ததி சந்ததியாய் ஆசீர்வதிக்கப்பட, உம்மாலே அவர்கள் தெரிந்து கொள்ளப்பட, உமக்கு பிரியமுள்ளவர்களாய் வாழ கர்த்தர் கிருபை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, சந்தோஷமாயிருங்கள். தேவனுடைய கரம் எப்பொழுதும் உங்களோடு கூட இருக்கிறது. அவருக்கு நேராக உங்களது பாதைகளை நீங்கள் சரி செய்யும் பொழுது அவர் உங்கள் பாதைகள் எல்லாம் நெய்யாய் பொழிந்து உங்களை வெற்றி சிறக்க செய்வார். கீழ்ப்படிதலும் நல்ல உத்தம செவி கொடுத்தலுமே தேவனுக்கு பிரியமான ஒரு காரியமாக இருக்கிறது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you.